பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இப்போ இந்த காஷ்மீரோட விவகாரம் பல திருப்பங்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இதுல மீடியாக்கள் பல செய்திகளை திட்டமிட்டு மறைக்கக்கூடிய இடத்துலயும் இருக்கிறாங்க, சில செய்திகளை அரையுங்குறையுமா போடக்கூடிய இடத்துலயும் இருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பந்தமான முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் மௌலானா இலியாஸ் ரியாசி நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஃபரூக்.
எப்படி இருக்கீங்க மௌலானா?
நல்லா இருக்கேன். Pettai Tv நேயர்களை மீண்டும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சரி மௌலானா, இப்போ இந்த பஹல்காமுடைய விஷயத்துல இப்போ சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு வெளியில வந்தது. ஒருத்தர் அந்த ஜிப்லைன்ல தொங்கிக்கிட்டே போகக்கூடிய ஒரு வீடியோ வெளியில வந்தது. அதுல அந்த ஜிப்லைன் ஓட்டக்கூடிய ஒரு நபர் வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்றாரு. இதை வெளியிட்டக்கூடிய மீடியாக்கள் 3 முறை அல்லாஹு அக்பர் சொன்னதால் பரபரப்பு, 8 முறை அல்லாஹு அக்பர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை ஒரு தீவிரவாத முழக்கமா கொண்டு போறாங்க. அதன் பேர்ல என்னைய விசாரணை எல்லாம் நடக்கப்படுது. அப்படி அல்லாஹு அக்பர்ன்றது அவ்வளவு மோசமான வார்த்தையா?
நானும் அந்த வீடியோ பார்த்தேன். அல்லாஹ் அக்பர்னு அவரு அந்த அந்த மீடியாக்குடைய தலைப்பு இன்னும் கொஞ்சம் வன்மமா போட்டிருக்காங்க. ஷவுட்டட் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு கத்துனாரு, அல்லாஹ் அக்பர்னு முழக்கமிட்டார் அப்படின்ட்டு அவங்க வந்து இது சொல்றாங்க. அந்த இதுல நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க சொன்னதுதான் கரெக்ட். அல்லாஹ் அக்பர்னு சொல்றாரு, அங்க முழக்கமெல்லாம் இடல. முழக்கம் என்பது என்னன்னா அவருடைய ஃபுல் சக்தியையும் திரட்டி அவர் வந்து ஒரு ஓங்கார குரல்ல சொன்னா தான் அதை முழக்கம்னு நம்ம சொல்லுவோம், அதை கோஷம்னு சொல்லுவோம். அவர் வந்து இயல்பா என்ன பண்றாருன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் ஷூட்டிங் அந்த துப்பாக்கி சூடு சத்தத்தை கேட்டு அவர் சொன்ன மாதிரி கூட தெரியல. சாதாரணமாகவே இந்த மாதிரி வந்து ஜிப்லைன்ல போகக்கூடிய நேரத்துல வழி அனுப்பி வைக்கும் போது பத்திரமா பாதுகாப்பா போயிட்டு அவங்க திரும்ப வரட்டும் என்பதற்காக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு 3 தடவை சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சொல்லி தான் அவங்கள வந்து அனுப்பி வைப்பாங்க. இது இங்க மட்டுமல்ல, நீங்க வயநாடுக்கு போனீங்கன்னு சொன்னா வயநாட்டுல இதே மாதிரி வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்லயே இந்த மாதிரி ஜிப்லைன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அங்க சில முஸ்லீம்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அங்க நானே போயிருக்கேன்.
ஓ
போகும்போது ஜிப்லைன்ல போகும்போது அவங்க எப்படி சொல்லி அனுப்புவாங்கன்னா அல்லாஹ் அக்பர் அப்படி 3 தடவை சொல்லி பிஸ்மில்லான்னு தான் அனுப்புவாங்க. இதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா மலேசியால ஒரு தீவுகள் இருக்கு. அந்த தீவுகள் அந்த மாதிரி ஜிப்லைன் இருக்கு. அங்க போகும்போது பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பியை அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க முஸ்லீம்களை எப்படியாவது இந்த பயங்கர செயலோட தொடர்பு படுத்தி விட வேண்டும் என்று இவர்கள் ஆரம்பத்திலேயே நினைத்து கொண்டிருந்தார்கள். அதற்காக இவர்கள் வந்து கண்ணில் படக்கூடிய காட்சிகளை எல்லாம், அரபு சொற்களை எல்லாம் தீவிரவாத முழக்கமாக இவங்க காட்ட முற்படுறாங்க. நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா, தொடக்கத்தில இருந்தே பிஜேபிக்கு இதுல ஒரு குழப்பம் இருக்கு. இதுவே காங்கிரஸ் ஆளக்கூடிய நாட்களாக இருந்திருந்தால் அது முதல் ஸ்டெப்லேயே பாகிஸ்தானை வந்து அக்யூஸ் பண்ணியிருக்கோம், பாகிஸ்தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்கோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பாகிஸ்தான் காரணம்னு சொல்றதா, லோக்கல் முஸ்லீம்கள் அதுல லிங்க் பண்ணி பீகார் எலெக்ஷன்ல பலம் பறிக்கிறதா அப்படின்னு இவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு சின்ன குழப்பம் இருந்துட்டு இருக்கு. அதனால எப்படியாவது லோக்கல் முஸ்லீம்களையும் அதை தொடர்ந்து இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்களையும் எப்படியாவது இந்த செயலோட சேர்த்து கனெக்ட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இந்த அல்லாஹ் அக்பர் அப்படின்றத ஒரு முழக்கமாக இவங்க வந்து காட்ட ட்ரை பண்றாங்க. உண்மையை சொல்ல போனா ஒரு பயங்கரமான ஒரு செயலை, ஒரு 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 சாகச நிகழ்ச்சின்னு வச்சுக்கிடுங்க, ஒரு சாகசத்தை செய்யும் போதோ அல்லது வந்து ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு செயலை செய்யும் போதோ முஸ்லீம்கள் வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்றது வழக்கமான ஒண்ணு. ஒரு ஹதீஸ்ல எப்படி கூட வருது, இப்னு சன்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய அமலுல் யௌமி வல் லைலா, அன்றாட பகல் மற்றும் இரவின் அமல்கள் செயல்பாடுகள் அப்படின்ற ஒரு நூல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக ஒரு நபி மொழி, இதா ரஐத்துமுல் ஹரீக ஃபகப்பிரு, தீ எரியக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்களானால் தக்பீர் சொல்லுங்கள். இந்த தக்பீர் என்பது, தக்பீர் சொன்னால் அந்த தக்பீர் ஃபயுத்ஃபிஉஹு, அந்த நெருப்பை அணைத்து விடக்கூடிய ஆற்றல் மிக்கது. ஃபைன்ன தக்பீரை யுத்ஃபிஉஹு அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி நெருப்பு எரியறதை கண்டா தக்பீர் சொன்னா நெருப்பு அணைஞ்சு போயிடும் அப்படின்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிலநடுக்கம் நடைபெறக்கூடிய சமயங்கள்லையும் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வழக்கத்துக்கு மாறாக ஒரு நிகழ்வு நடக்கும்போது அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்றது முஸ்லிம்களுடைய ஒரு கலாச்சாரத்தோடையும் மார்க்க நிகழ்வோடையும் சம்பந்தப்பட்டது. என்னைய கேட்டா இவர் அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு மிக துல்லியமா தெரியுது, அவரு அந்த துப்பாக்கி சூடு சத்தத்துக்காக அல்லாஹ் அக்பர்னு சொன்ன மாதிரி தெரியல. அல்லாஹ் அக்பர்னு அவர் வந்து வழக்கமா சொல்றார், கேஷுவலா அவர் சொல்றாரு. அதை ஆமா, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், எதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாருக்கும் எப்படி அது புரியுதுன்னா, அந்த ஜிப்லைன்ல தொங்கிக்கிட்டு போறாரு பாத்தீங்களா, அவர் வந்து குதூகலமா போறாரு. அவர் முகத்துல அதிர்ச்சி இல்லை பாருங்க, அவர் குதூகலமாவும் என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட அவரும் சேர்ந்து கத்திக்கிட்டு சிரித்த முகத்தோட அவர் வந்து போறாரு. நான் கேட்கிறேன், இந்த துப்பாக்கி சூடு சத்தத்தை கேட்டு பாய் அல்லாஹ் அக்பர்னு குதூகலத்துல வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுறாருன்னா அவர் முகம் ஏன் டல்லா இருக்குது? இன்னொரு ஒரு முஸ்லீம் அல்லாத நண்பருடைய முகம் எப்படி குதூகலமா இருக்குது? அப்ப அவரும் விரும்பினாரா துப்பாக்கி சூடு? அவர் விரும்பினாரா? அப்ப அவரை தானே பயங்கரவாதின்னு சொல்லணும். நான் அப்படி சொல்ல வரல.
ஏன்னா இவங்க இப்படி கேட்கறதுனால நாம அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நம்ம ஆளாகிறோம். இவங்களுக்கு தொடக்கத்துல இருந்தே ஒரு குழப்பம், லோக்கல் பாய்மார்களை எப்படியாவது இதுல செயலில் வந்து தொடர்பு படுத்தி விடணும் என்பதற்காக ஒரு அப்பாவி முசம்மில் ஜிப்லைனர் அவரை பிடிச்சி இதுல இணைச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் இதை பாக்குறேன்.
சரி மௌலானா, இப்போ ஆரம்பத்துல ரிப்பப்ளிக் டிவி, அர்ணாப்போடைய ரிப்பப்ளிக் டிவி தான் இந்த பிரச்சனையை பெருசா ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இங்க தமிழ்ல இருக்க லோக்கல் மீடியா வரைக்கும் அந்த அல்லாஹ் அக்பர்ன்றது பெரிய கோஷமாவும் அந்த ஜிப்லைன் ஓட்டக்கூடிய ஒரு தீவிரவாதியாவும் சித்தரிச்சாங்க.
ம் ம்
ஆனா என்ஐஏ விசாரணைக்கு அப்புறம் எந்த மீடியாக்களும் இந்த விசாரணை பேசல இந்த விஷயத்த.
ம்
என்ஐஏ அப்படின்னா மௌலானா சொன்னாங்க.
அவங்க புத்தி ஏன்னா அவங்க நோக்கம் நிறைவேறிடுச்சு. அவங்க நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சு. பாய்மார்களை வந்து பிளேம் பண்ணணும், முஸ்லிம்களை வந்து இதை பிடிச்சி உள்ள இழுத்து போடணும். என்ஐஏ வந்து என்ன சொல்லுதுன்னா நேச்சுரல் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுது. இது கேஷுவலா நேச்சுரலா ஒரு மனிதர் வந்து ஒரு காட்சியை பார்த்தா ரியாக்ட் பண்ணுவாரு, ஒரு செயலை செய்யும் போது சில சொற்களை சொல்வாரு. அதாவது தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாரு, சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லுவாரு. இந்த மாதிரியான ஒரு நேச்சுரல் ரியாக்ஷன் தான் இது. அப்படி அவருடைய முகத்தை பார்த்தா நமக்கு தெரியும். இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணித்தான், அது ஒரு நேச்சுரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணித்தான் இந்திய மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இந்திய மக்கள் வந்து யதார்த்தத்துக்கு எதிரானவங்க கிடையாது. மொத்தத்துல வந்து இவங்க வந்து எப்படின்னு சொன்னா இதை காமெடியா ஆக்கிட்டாங்க. ஒரு பயங்கரவாத செயல் நடைபெற்றிருக்குன்னு சொன்னா அதை சர்வதேச லெவல்ல இதை எடுத்துட்டு போய் உங்களுக்கு எதிரி நாடை அதை குற்றச்சாட்டு வளையத்துக்குள்ள சிக்க வச்சு சான்றுகளை எடுத்துரைத்து பாகிஸ்தானை அல்லது வேற எதிரி நாடுகளை பலவீனப்படுத்துறத விட்டுவிட்டு இவங்க வந்து லோக்கல் முஸ்லீம்களையும் உள்ள இழுத்து போடணும்னு நினைச்சு அதுல வந்து மிகப்பெரிய தோல்வியை செஞ்சிருக்காங்க. இது ஒரு நகைப்புக்கிடமான ஒன்றாக ஆகிவிட்டது என்பதுதான் யதார்த்தமா இருக்கு.
சரி மௌலானா, இப்போ இதை வந்து இந்த மீடியாக்கள் செல்லக்கூடிய செய்தியை சாமானிய, அதாவது நம்ம தமிழ்நாடு வரைக்கும் இதோட ரிஃப்ளெக்ட் எடுப்படும் போது உள்ளூர் காஷ்மீரிகள் இதை எப்படி நம்புறாங்க மௌலானா? குறிப்பா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பண்டித்து மக்கள் இந்த செய்தியை எப்படி அணுகுறாங்க?
இதுதான் முக்கியமான கேள்வி என்னை கேட்டா. காஷ்மீர்ல வந்து எல்லாருமே தங்களை காஷ்மீரிகள், காஷ்மீருடைய தேசிய இனம் என்றுதான் தன்னை உணர்கிறார்கள். அங்க வந்து முஸ்லீமு ஆமா, பண்டிட்டுகளுமே தங்களை வந்து காஷ்மீர் என்ற தேசிய இனத்து சார்ந்தவர்கள் என்றுதான் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள்.
பண்டித்துகளுமா? ஓ
தங்களை அப்படித்தான் அவங்க உணர்றாங்க. இது நீங்க பளிச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா KPSS சொல்லி அவங்களுடைய எக்ஸ் வலைத்தளம் ஒண்ணு இருக்குது, ட்விட்டர் வலைத்தளத்துல அது KPSS சொல்லுவாங்க. காஷ்மீர் பண்டிட் சாங்கிருதி சமிதியா ஏதோ ஒரு சமஸ்கிருத வார்த்தை, அது அவங்களுடைய சங்கத்தை குறிக்கக்கூடிய அபிஷியல் எக்ஸ் தளத்துல வந்து நீங்க போய் பாருங்க. அவங்க சொல்றாங்க, அந்த சையது ஹுசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் ஒருத்தர், அவரு காயம்பட்ட மக்களை வந்து காப்பாத்தி இருக்கிறாரு, இது நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்லுது அப்படின்னு சொல்லி எப்போ அந்த எக்ஸ் தளத்துல அவங்க பதிவு போடுறாங்கன்னு சொல்லி கேட்டா, அவங்க வந்து கீழாடையை திறந்து பார்த்து முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு பார்த்து கொன்னாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி மீடியாக்கள்ல உக்கிரமாக பரப்பப்பட்டு கொண்டிருந்த வேளையில அவங்க இப்படி ட்வீட் போடுறாங்க, இது நமக்கு என்ன செய்தியை சொல்லுது அப்படின்னு ட்வீட் போடுறாங்க. அதே மாதிரி வந்து $1 மில்லியன் கொஸ்டின் அப்படின்னு தலைப்பிட்டு ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க. அதுல வந்து இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டவர்களுடைய வரிசையில இடம்பெற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பெயரை போட்டு அதை ரவுண்ட் பண்ணி காட்டி மில்லியன் டாலர் கொஸ்டின். அப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி மீடியாக்கள்ல பரப்புற மாதிரி கீழாடைய கழட்டி பார்த்து சுன்னத் செய்யப்பட்டிருக்கா இல்லையான்னு பார்த்து தான் கொலை பண்ணாங்க என்பது உண்மையானால் இவர் எப்படி செத்தாரு? அதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய எக்ஸ்தலத்துல வந்து சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைய சொல்றாங்க. இவங்க வந்து உங்க பேச்சை நம்பித்தான், அதாவது வந்து சந்தான பாரதி 2.0வும் 56 உங்களை மார்புக்கு சொந்தக்காரரும் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பித்தான் இந்தியா முழுக்கவும் அல்லது உலக நாடுகள் முழுக்கவும் இருந்து காஷ்மீருக்கு மக்கள் வந்து டூரிஸ்டுகளா வர்றாங்க. டூரிசம் அங்க டெவலப் ஆயிருக்கு. உங்க பேச்சை நம்பி நான் மக்கள் அமைதியை நிலைநாட்டி விட்டோம் என்று நீங்க சொல்றதை நம்பித்தானே வந்தாங்க. ஆனா அங்க இருக்கிறது என்ன அமைதி கிடையாது, உண்மையான அமைதி கிடையாது. அது ஆர்டிபிஷியல் பீஸ் அப்படின்னு சொல்றாங்க. செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைதி தான் அங்க இருக்குது அப்படின்னு சொல்லி காஷ்மீர் பண்டிட்டுகளே சொல்றாங்க. அது மட்டுமல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி கிரண் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குஜராத்தின்னு சொன்னோடனே நீங்க நம்மட்டு சிரிப்பு சிரிக்க கூடாது. குஜராத்தியை வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு ஐடி கார்டு போலியா அவரே ஒரு ஐடி கார்டை வந்து ஃபேக் ஐடி கார்டை ஒண்ணு உருவாக்கிக்கிட்டு, நான் வந்து பிஎம்ஓல பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு அதிகாரியாகும் அப்படின்னு சொல்லி லோக்கல்ல இருக்கக்கூடிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஓசியில வந்து தங்குறது, தனக்கு வந்து Z+, X+ மாதிரியான பாதுகாப்புல கவர்மெண்ட் கிட்ட இருந்தே வாங்கியிருக்கிறாரு. பாருங்க, கவர்மெண்ட் கிட்ட இருந்தே வந்து என்ன பண்ணிருக்க பாருங்க. இத KPSS சொல்லக்கூடிய காஷ்மீர் பண்டிட் சாங்கிருத்தி சமிதியினுடைய எக்ஸ் தளத்துல வந்து இத வந்து இந்த புகைப்படத்தை போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க பாருங்க. இப்படியெல்லாம் அரசாங்கத்தை ஏமாற்றுகிறவர்களை வைத்துக் கொண்டு இங்க என்ன பீஸ் நடந்துவிட முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதெல்லாம் கேட்கிறது பாய்மார்கள் அல்ல. காஷ்மீரி என்று சொன்னால் முஸ்லிம் என்று மட்டுமே திரும்ப திரும்ப அவர்கள் காட்ட முயற்சிக்கிறார்கள். காஷ்மீரி என்பது அங்க இருக்கக்கூடிய பண்டிட்டுகளையும் உள்ளடக்கும். இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தினுடைய நம்ம அந்த இதை காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை, அதாவது 370 அப்ராகேட் பண்ணிட்டு அதனுடைய மாநில அந்தஸ்தையும் பறிச்சுட்டு அதை வந்து ஒரு யூனியன் டெரிட்டோரியா மாத்திருக்காங்க பாருங்க. இத காஷ்மீரி பண்டிட்டுகள் எதிர்க்கிறாங்க. சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்க காஷ்மீர்ல வந்து அங்க சொத்து வாங்குறதுக்கு டொமிசில் சர்டிபிகேட்னு ஒரு சர்டிபிகேட் வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. டொமிசில் சர்டிபிகேட்னா இவர் வந்து லோக்கல்ல உள்ள மனிதர் தான், இவர் சொத்து உங்க வாங்கலாம் என்பதற்கு அதுக்கு சில தகுதிகள் வச்சிருக்காங்க. 10 ஆண்டுகள் வந்து அங்க தங்கி இருக்கணும், அல்லது கவர்மெண்ட் ஊழியரா 10 ஆண்டுகள் அங்க வேலை பார்த்திருக்கணும், 10 ஆண்டுகள் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும், 15 ஆண்டுகள் அங்க தங்கியிருக்கணும், சில நெறிமுறைகள் வச்சிருக்காங்க. அந்த நெறிமுறைகளின் அடிப்படையில 83,000 அல்லது 84,000 பேருக்கு அந்த சர்டிபிகேட்டை கொடுத்திருக்காங்க. இத காஷ்மீர் பண்டிட்டுகள் எதிர்க்கிறாங்க.
காஷ்மீர் பண்டிட்டுகள் எதிர்க்கிறாங்க. எங்களை அங்க குடியமர்த்த போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. எல்லாரும் வேன்ல ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, உங்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொள்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் எங்களை வேன்ல ஏத்தி கொண்டு வந்து டெல்லியில ரோட்டு ஓரத்துல இறக்கி விட்டு போனீங்க. திரும்ப எப்படா நீங்க எங்களை உள்ள குடியேற்றுவீங்கன்னு காத்திருந்தா நீங்க வேற யாருக்கும் அங்க சொத்து வாங்குறதுக்கெல்லாம் வெளியூர்காரனுக்கெல்லாம் நீங்க பெர்மிட் பண்றீங்க, அதுக்குள்ள சர்டிபிகேட்டை கொடுக்குறீங்க. எங்களுடைய மறுவாழ்வை பத்தி நீங்க யாரும் கவலைப்படணும்னு அங்க மக்கள் கோச்சிக்கிட்டு இருக்காங்க. எனவே காஷ்மீர் என்கிற அந்த காஷ்மீரிகள் என்கிற அந்த தேசிய இனத்துக்குள்ள பண்டிட்டுகளும் அடங்குவார்கள். அவர்களும் தங்களுக்கு வந்து நீதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
போனா இப்போ மக்கள் மத்தியில் எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, பாகிஸ்தானுக்கு நாங்க இனிமே ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாம் நீங்க வெளியில போயிடணும் அப்படிங்கிறாங்க. பல பேர் வெளியேற்றுறதுக்காக லிஸ்டும் கொடுத்துருக்காங்க. இப்படி வெளியேற்றுறதால மக்களுக்கு ஏதோ பாதிப்பு இருக்குதா? இதனால நம்ம நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
அங்க இருந்து வந்து சுமார் 1000 பேர், 900 சொச்சம் பேர்னு சொல்றாங்க, 1000 பேர் ரவுண்டா வச்சுக்குவோம். இங்க இருந்து 1000 பேர் வெளியேற்றப்படுறாங்க, வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? அங்க இருந்து 1500 பேர் இங்க இருந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ மக்கள் நம்பர் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்லி கணக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருந்து 1000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 1000 பேரை நீங்க வந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றிட்டீங்க. அங்க இருந்து 1500 பேர்ல வந்திருக்காங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இதுல பெரிய நடைமுறை சிக்கல், நம்ம நாட்டினுடைய பெயர் சர்வதேச அரங்குல கெட்டு போறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சிருமோன்னு நமக்கு பயமா இருக்கு. ஏன்னா நம்ம மனிதாபிமானம் நிறைந்த நாடு, நாகரிகத்தின் தொட்டில் என்று நம்ம வந்து நம்மளை சொல்லிக்கிறோம். மதங்களின் பெயரால் மக்களை இணைக்கக்கூடிய கருத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் இந்தியாவில சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா, பாகிஸ்தானினா நீ வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. இங்க 6-7 வயசு பையன் ஒருத்தன் சிகிச்சைக்கு வந்திருக்கான். பிறக்கும் போதே அவனுக்கு இதயத்துல ஓட்டை இருக்கு. அவன் மெடிக்கல் விசால தான் வந்திருக்கான். நான் குணமாகற வரைக்கும் இங்க இருப்பேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போவேன்னு சொல்லி முறையாக அனுமதி பெற்று 6-7 வயசு பையன் பேரண்ட்ஸோட வந்து இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற பையனை ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கும் போதே அரைகுறையா நீ வெளியில போன்னு சொன்னா அவனுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா? அவனுடைய உயிருக்கு என்னங்க வந்து உத்தரவாதம்? நம்ம தானே விசா கொடுத்துருக்கோம். இது ஒரு கேள்வி. 13 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணு, பாண்டிச்சேரி லாஸ்பேட்டையை சார்ந்த ஒரு பெண்மணி இங்க கல்யாணம் செய்திருக்கு இந்தியரை. 13 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தது. நான் சொல்றேன், சிஏஏ அமல்படுத்தப்பட்டால் அதன்படி கூட அந்த அம்மாவை நீங்க வெளியில போய் சொல்ல முடியாது. ஏன்னா 2014 இதுல இருந்து தானே கணக்கு வைக்கிறாங்க அவங்க.
ஓ,
2014 டிசம்பர் அதுல இருந்து தானே அவங்க கணக்கு வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இது 13 வருஷம் ஆச்சு அந்த அம்மா வந்து. அப்போ அந்த அம்மாவை நீங்க வெளியில போங்கன்னு சொல்றாங்க. அந்த அம்மா நான் பெத்த பிள்ளைகளை என்னுடைய கணவரை விட்டுட்டு நான் எங்க போக முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல காஷ்மீர் பகுதியில முத்தசிர் அகமதுன்னு சொல்லக்கூடிய ஒருவர் அங்க நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்களை கண்டிச்சு நடைபெற்ற சண்டையில இறந்தார் என்பதற்காக அவருக்கு சௌரியா சக்ரா விருதை குடியரசுத் தலைவர் வழங்கியிருக்காங்க. அவங்க அம்மா தான் அந்த முத்தசிர் அகமது சார்பா அந்த அவார்டை வாங்கியிருக்காங்க.
அந்த அம்மா இந்தியாவுக்குள்ள வந்து 45 வருஷம் ஆச்சு. 45 வருஷத்துக்கு முன்னாடி அதுலயும் அந்த அம்மா பாகிஸ்தானை சார்ந்த பெண்மணி கிடையாது. ஆக்குபைடு காஷ்மீர், அபகரிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை சார்ந்தவர். அதாவது இன்னைக்கு வரைக்கும் நாம ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை இந்தியாவின் ஒரு பகுதி என்றுதான் நாம சொல்லுகிறோம். பாகிஸ்தான் தான் சொல்லுது அது எங்க நாட்டை சார்ந்தது. அப்போ ஆக்குபைடு காஷ்மீரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிய நீ வந்து பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் ஒரு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி ஒரு நிலத்துல இருந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு குடிபெயர்ந்து வாழ்ந்த அந்த அம்மா பிடிச்சி நீங்க காஷ்மீருக்கு அனுப்புவீங்களா? இதெல்லாம் சர்வதேச ரங்கத்துல என்ன மாதிரியான வந்து விளைவுகளை ஏற்படுத்தும்? ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவா இல்லையாங்க? நம்ம வெளியுறவு கொள்கையின் அடிப்படையில ஆக்குபைடு காஷ்மீர் என்பது இந்தியாவின் ஒரு பகுதி தான், அதுல மாற்றம் இல்லை. பாகிஸ்தான் தான் பாகிஸ்தான் சொல்லுது. அப்ப எப்படி அந்த அம்மாவை நீங்க வந்து வெளியில போய் சொல்ல முடியும்? சிஏ சட்டத்தைப்படி சொல்ல முடியாது அவங்களுக்கு. அதன்படி பார்த்தா கூட 45 வருஷம் ஆச்சு அந்த அம்மா வந்து. அப்ப இங்க வந்து இது என்ன இது நல்ல விளைவை ஏற்படுத்துமா? பெர்சிக்யூஷன் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி அங்க போய் சொல்ல மாட்டாங்களா? இந்தியாவில மத ரீதியான நிந்தனை நடக்குதுன்னு சொல்ல மாட்டாங்களா?
சரி மௌலானா, இப்போ பிரதமர் மோடி அதாவது இங்க சிகிச்சைக்கு வந்த மக்களும் உடனே வெளியில போனோங்கிறாங்க, நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சவங்களும் உடனே வெளியில போனோங்கிறாங்க. ஆனா பிரதமர் மோடி இப்போ வரைக்கும் காஷ்மீர் உள்ள போகாம இருக்கிறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்துங்க, அவருக்கு வந்து அங்க ஏதாவது பொதுக்கூட்டம் போட்டு அங்க உள்ள போனா ஒரு 10,000 ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சா போவாரு. காஷ்மீரில் எலெக்ஷன் நடக்குது. அவர் வந்து சவுதி அரேபியால இருந்து மீடியாக்கள் எழுதின எழுத்து இருக்கே, அப்பா அப்பா அப்பா, சவுதி அரேபியால இருந்து அவர் இந்த சிறப்பு விமானத்துல வந்து இறங்கும்போது கண்ணு அப்படியே சிவந்திருந்துச்சு, நெஞ்சு வெடைச்சிருந்துச்சு. நேர காஷ்மீர்ல போய் ஒரு AK-47 எடுத்து எல்லா தீவிரவாதிகளையும் சுட்டு தள்ளிட்டு தான் அவர் டெல்லி பிஎம்ஓக்கே போவாரு, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கே அவர் போவாருங்கிற மாதிரி இங்க பில்டப் கொடுத்தாங்க. அவர் நேர நெஞ்ச உடைச்சுக்கிட்டு எங்க போய் உட்கார்ந்துருந்தாரு? அவரு பீகார்ல போய் ஓட்டு கேட்க போயிட்டாரு. ஆல் பார்ட்டி மீட்டிங் நடக்கிறதுக்கு கூட அவரால் வர இயலாத அளவுக்கு அவருக்கு எலெக்ஷன் முக்கியமாக போகுது. ஸோ நாம சொல்ல விரும்புறது என்னன்னா, காஷ்மீர் நலன்ல தயவு செய்து நீங்க அக்கறை எடுத்துக்கிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய மக்களை சொந்த மக்களாக பாருங்கள். அதே நேரம் இதுல வந்து நீங்க நல்லா கவனிக்கணும். இப்படி நடைபெறக்கூடிய இந்த செயல்களை, அதாவது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்களை அனுப்புறது, கல்யாணமாகி எங்க கணவரோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களை அனுப்புனது, நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒரு வீரருடைய அம்மாவை பிடிச்சி பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லி அனுப்புறது, இதுக்கெல்லாம் நம்முடைய மீடியாக்கள் எப்படி தலைப்பு போடுது தெரியுமா? பயங்கரவாதம் பலி கொள்ளுகின்ற அப்பாவிகள், அப்பாவிகளை பழி தீர்க்கும் பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லுது. இவங்கெல்லாம் வெளியே போய் சொல்றதுக்கு அவனா காரணமா இருந்தா நம்முடைய ராஜதந்திர நடவடிக்கைகள்ல ஏற்பட்டக்கூடிய பின்னடைவுன்னு தான் இதை பார்க்கணும். நான் அதே நேரத்துல இன்னொன்னு சொல்றேன், காஷ்மீர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய டூரிஸ்டுகள், காஷ்மீருக்கு வந்திருக்கக்கூடிய டூரிஸ்டுகள் எல்லாத்தையுமே உடனடியா வெளியில கிளம்புன்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுதுங்க. ஸ்ரீநகர்ல இருந்து கல்கத்தாவுக்கு வர்றதுக்கு வழக்கமா என்ன சார்ஜ் பிளைட்ல? அன்னைக்கு 37,000 ரூபாய் சார்ஜ் பண்ணிருக்காங்க. 37,000 ரூபாய். என்ன வன்மம் இது?
தாக்குதல் நடந்த அன்னைக்கா?
ஆமாங்க, மக்கள் எல்லாம் நீங்க அவசர அவசரமா வெளியில போங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நார்மல் ஃபிளைட் சார்ஜ் பண்ணுங்க. நீங்க குறைக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் உங்களுக்கு செலவுகள் இருக்கு, உங்களுக்கு ஃபியூயல் இருக்கு, நிறைய இஷ்யூஸ் இருக்கு உங்களுக்கு. பிளைட்ல நார்மல் சார்ஜ்ல கூட்டி போக வேண்டியதானே. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அன்னைக்கு மட்டும் அந்த டூரிஸ்டுகளா வந்தவங்க அவசர அவசரமா வெளியில போகும்போது 37,000 ரூபாய் நீங்க சார்ஜ் பண்ணிருக்கீங்க. அதையும் யார் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றான்னு சொல்லி கேட்டா இந்த KPSS தான் வெளியில கொண்டு வருது. காஷ்மீர் பண்டிட் சாங்கிருத்தி சமிதி தான் தன்னுடைய எக்ஸலத்துல வந்து அதை வந்து போட்டிருக்கு. அந்த அந்த அமர்நாத் பனிலிங்கம் சொல்றாங்க இல்லைங்க, 38 நாட்களுக்கு வந்து ஒரு பனியாகவே ஒரு லிங்கம் மாதிரியே இருக்கும், பனியிலே இருக்கும். அது செப்டம்பர்ல தான் அது உருவாகும். அதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சே ஒரு பாய் தாங்க. அந்த அமர்நாத் பனிலிங்கத்தினுடைய கோயிலுக்கு ட்ரஸ்டிகளாக நீண்ட நெடுங்காலமாக முஸ்லீம்கள் தான் இருந்தாங்க.
ஓ
நம்ம இவர் குலாம் நபி ஆசாத் இருந்தார் பாருங்க, சீஃப் மினிஸ்டரா இருந்தார் பாருங்க காஷ்மீர்ல. அவர் இருக்கும்போது அங்க ஸ்பெஷலா சாலைகள்லாம் போட்டு கொடுத்தாரு. அந்த பகுதி மக்கள் பணிகளை கடந்து போக வேண்டியிருக்கு, இலகுவா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நிலவுது அங்க சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம். இவங்க வெளியூர்ல இருந்துகிட்டு காஷ்மீரை பாக்குறது தப்புங்க, ரொம்ப தப்பு அது. அங்க உள்ள பண்டிட்டுகளும் அங்க உள்ள முஸ்லீம்களும் ரொம்ப நேசபாசத்தோட தான் இருக்கிறாங்க. இப்ப அந்த பண்டிட்டுகளே நீங்க ஏன் வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து 83,000 பேருக்கு இங்க வந்து சொத்து வாங்குறதுக்கு நீங்க வந்து சர்டிபிகேட் கொடுக்குறீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை அங்க இருக்கு. ரொம்ப நாட்களுக்கு இந்த உண்மைகளை எல்லாம் வந்து மறைத்து விட முடியாது. நமக்குள்ள கவலை எல்லாம் என்னன்னு சொன்னா, காஷ்மீர் மக்கள் சந்தோஷமா இருக்கணும், இந்தியாவினுடைய இதர மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பதை போல வஞ்சிக்கப்படக்கூடாது.
சரி மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. மீடியாக்கள் இங்க மறக்கக்கூடிய செய்திகளையும், மீடியாக்களுடைய வன்மம் சம்பந்தமான செய்திகள், குறிப்பா அந்த பண்டித்துகள் சம்பந்தமா நீங்க குறிப்பிட்ட செய்தி எல்லாமே ரொம்ப பயனுள்ள செய்திகளா இருந்தது. அதே மாதிரி நடுவில் ஒரு வார்த்தை சொல்றீங்க, சந்தான பாரதி 2.1 சொன்னீங்க. என்னால அடுத்த கேள்வியை மறந்துட்டேன். சரி மௌலானா, நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக எப்போதும் இருப்போம். அதுல வந்து பண்டிட்டுகளும் அடக்கம், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே அதுல அடக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.